வாழ்க்கைங்கிறது எப்போ நமக்கு எளிதாக மாறும்னா, வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த வாழ்க்கை எளிதாக இருக்கும் நமக்கு. சந்தோஷம் இல்லாத எந்த வாழ்க்கையும் சரி, அது வந்து துன்பத்தை தான் தரும். அது வந்து ச அது எளிதாகவே இருக்காது. அது வாழ்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். சந்தோஷமே இல்லை, சந்தோஷம் இருக்கணும். உன்கிட்ட நிறைய பணம் இருக்குப்பா, நீ வேலைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. ஏழு தலைமுறைக்கு தேவையான சொத்தை உங்கள் அப்பா அம்மா சேர்த்து வச்சுட்டாங்க, அல்ல நீயே சேர்த்து வச்சுருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லைன்னா நீ வேலைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோ, உன் வாழ்க்கை உனக்கு வாழ்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். சந்தோஷம் இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை எளிதாக இருக்கும். அப்போ சந்தோஷமான வாழ்க்கை தான் எளிதான வாழ்க்கை. அப்போ வாழ்க்கையை நம்ம எளிதாக வாழணுன்னா நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றணும். சந்தோஷங்கிறது தானாக வந்து உட்காராது. நாம் தான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சந்தோஷமாக வாழ்க்கையை மாற்றணும். மாற்றினா அந்த வாழ்க்கை எளிதாக இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லைன்னா வாழ்கிறதே நமக்கு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப வாழவே முடியாது. நமக்கு என்ன தான் பணம் இருக்கட்டும், இப்போ பணம் இல்லாதவங்க கூட சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது பணம் இல்லாத சந்தோஷங்கிறது வந்து அப்போ அவங்க எளிதாக வாழ்வாங்க. பணம் இல்லாதவங்க கூட எளிதாக வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். சந்தோஷமாக இருக்கிறாங்க பாருங்கள். பணம் இல்லாமல் கூட, பணம் குறைவாக இருக்கும், ஆனால் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படின்னா அவங்க எளிதாக வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஜாலியாக வாழ்கிறாங்க. வாழ்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. கஷ்டமே இல்லை வாழ்க்கைங்கிற. அவங்களுக்கு பணம் இல்லைப்பா, ஆனால் அவங்களுக்கு கஷ்டமே இல்லை. வாழ்கிறதெல்லாம் எங்களுக்கு கஷ்டமே கிடையாது. இருக்கிறத வச்சுட்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அதுவே நிறைய பணம் இருக்கும், ஆனால் அவங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நிறைய பணம் இருக்கும், வேலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து சந்தோஷங்கிறது அந்த வாழ்க்கையில் இல்லைன்னா அந்த வாழ்க்கை மிக கடினமாக இருக்கும், வாழவே முடியாது. அதனால் நீ வந்து ஒரு நிறைய பணம் தேடுறியோ இல்லையோ, பணத்தை தேடுவது, பணத்தை தேடிட்டா சந்தோஷம் வந்துடும்னு நினைக்காம சந்தோஷத்தை தேடுவது எப்படி? பணத்தை தேடுவது ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எப்படி இருக்கும் அதையும் நீ தேடிக்கிட்டே இருக்கணும். சந்தோஷத்தை தேடிக்கிட்டே இரு. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும் அதை நீ அமைத்து கொ, அது ஒரு கட்டடம் மாதிரி அந்த வீட்டை கட்டிக்கிட்டே இரு. ஒவ்வொரு செங்கலாக சந்தோஷ செங்கல் மூலமாக ஒரு வீட்டை கட்டி கொண்டிரு. உனது வாழ்க்கை என்கிற ஒரு வீட்டை கட்டி கொண்டே வா. நீ அதுக்கு பணத்தையும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக சந்தோஷம் என்கிற அந்த செங்கலை வைத்து ஒரு சந்தோஷங்கிற அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இரு. அப்போ தான் வந்து உன் வாழ்க்கை எளிதாக இருக்கும். நீ சந்தோஷத்தை இப்போ சம்ப சம்பாதிச்சா மட்டும் போதும் சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. சந்தோஷங்கிறது வந்து உறவுகளால் அமையும். வெறும் இந்த பொருட்களாலோ பணத்தாலோ அமையாது. அது உறவுகளால் அமையும். நம்பிக்கையான உறவுகளால் அமையும். உனக்கு பிடிச்சவங்க, உனக்கு நம்பிக்கையானவங்க, பணத்தை பார்த்து பழகாதவங்க, உனது அன்பை பார்த்து பழகுறவங்க, உன்னுடைய அறிவை பார்த்து பழகுறவர்கள், அவர்களால் தான் உன்னிடம் பழகினால் அமைதி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்கள. உன்னோட ப உன்கிட்ட பேசினா கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு ஆறுதலாக இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கும், இந்த மாதிரி நினச்சி பழகுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி உறவுகளை சேர்க்க பழகணும்.
பணத்தை பார்த்து உங்ககிட்ட பழகுறாங்க பாருங்கள், அவங்களால உங்களுக்கு துன்பம் தான் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை நரகமாக மாறிடும். எப்போ வாழ்க்கை வந்து சந்தோஷம் எல்லாம் போகுதுன்னா, இந்த பணத்தை பார்த்து பழகுற உறவுகளை போய் உண்மைன்னு நினச்சி சேர்த்துக்கிட்டே வரும்போது அவங்க அவங்க தான் உண்மையான உறவுகள் அப்படின்னு சேர்த்துக்கிட்டு அது நிறைய கூட்டம் வரும், நிறைய பேர் வருவாங்க. உங்ககிட்ட பணம் இருக்குது, அதை பார்த்து பழகுறவங்க நிறைய பேர் வருவாங்க. அவங்களையெல்லாம் தவிர்த்து விட்டு உன்னுடைய அன்பிற்காக அல்லது உன்னுடைய உங்ககிட்ட பழகுனா அமைதி கிடைக்குதுப்பா, சந்தோஷமாக ஒரு கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி பழகுற உறவினர்கள் உனக்கு ரெண்டு பேர் இருந்தால் கூட போதும். ஒருத்தர் இருந்தால் கூட, எ எதுவுமே இல்லாமல் இருக்கிறதும் தப்பு. ஒருத்தர் இருந்தால் கூட போதும், ஒன்று ரெண்டு பேர் இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி உண்மையான உறவுகளால் தான் சந்தோஷமான வாழ்க்கையை அமைக்க அமைக்க முடியும். பணத்தை பார்த்து பழகுறவங்களால உங்களுக்கு வந்து சந்தோஷங்கிறது அமையாது. அதனால் சந்தோஷங்கிறது வந்து பணத்தை சம்பாதிச்சிட்டா தானாக வந்துடும், பணத்தை சம்பாதிச்சிட்டா தானாக அது வரும் அப்படின்னா யார் வருவாங்கன்னா அந்த பணத்தை பார்த்து பழகுற கூட்டங்கள் தான் வரும். உறவுகளால் தான் சந்தோஷம் வரும். அப்போ பணத்தை சம்பாதிச்சிட்டா உறவுகள் நம்ம பின்னாடி வருவாங்கன்னா யார் வருவாங்கன்னா பணத்தை பார்த்துட்டு பழகுறான் பாருங்க, அவன் தான் தானாக வருவான். நீங்கள் பணத்தை சம்பாதிச்சிட்டே இரு, தானாக ஒரு கூட்டம் எது வரும்னா பணத்தை பார்த்து பழகுற கூட்டம் தான் தானாகவே வரும். ஆனால் வந்து உண்மையான உறவு சந்தோஷத்தை த அவனை அவங்களால சந்தோஷம் வராது. இந்த பணத்தை பழக பார்த்து பழகுறவங்களால நமக்கு சந்தோஷமே வராது, துன்பம் தான் வரும். அப்போ யாரால் நமக்கு வந்து சந்தோஷம் வரும், அமைதி கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்னா பணத்தை பார்க்காமல் நம்முடைய குணத்தை பார்த்து அன்பை பார்த்து பழகுறவர்கள். நம்மிடம் பேசினால் அமைதி கிடைக்கும், நம்மிடம் பழகினால் அமைதி கிடைக்கும் அப்படி நினச்சி பழகுறாங்க பாருங்கள். அவங்க அவங்கள தேடி நாம தான் போகணும். அவங்களும் வரும்போது நம்ம சேர்த்துக்கணும், நாமளும் தேடி போகணும். அது நம்ம சேர்த்து சேர்த்து வைக்கணும், அந்த உறவுகளை தான் சேர்த்து வைக்கணும். சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது வந்து அப்படி தான். அந்த மாதிரி தான் வந்து உறவுகளால், உண்மையான உறவுகளால், நம்பிக்கையான உறவுகளால் தான் சந்தோஷமான வாழ்க்கை அமையும். அப்போ நாம் நம்பிக்கையானவராக இருக்கணும். முதல்ல சந்தோஷமான வாழ்க்கைக்கு முதல்ல நாம் நம்பிக்கையானவராக இருக்கணும், உண்மையானவராக இருக்க வேண்டும். அப்போ தான் உண்மையானவர்கள் உங்களை தேடி வருவார்களா. உண்மையான உண்மையை விரும்புகிறவர்களுக்கு உங்களை மாதிரி ஆட்கள் தேவை, உண்மையாக இருக்கிற உங்களை மாதிரி ஆட்கள் தேவை. நீங்கள் பொய்யா இருந்தீங்கன்னா உண்மையை விரும்புகிறவர்கள் உங்களை இப்படி உங்களுக்கு உங்களை விரும்ப மாட்டார்கள். உண்மையை விரும்புகிறவர்கள், நம்பிக்கை விரும்புகிறவர்கள் பொய்யாக நீங்கள் இருப்பீர்களேயானால் பொய்யாக இருக்கிற உங்களை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால் அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சந்தோஷமே உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிடும். நீங்கள் நேர்மையாக இருந்தால் தான் சந்தோஷங்கிறது உங்களுக்கு இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா பண விஷயத்துக்கு பணத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க தான் சந்தோஷமாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, திருப்தியாக வாழ்வாங்க. பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க எவ்வளோ தான் பணம் நிறைய சேர்த்தாலும் அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. பெரும்பாலும் நோய்கள் யாரை பா பாதிக்கும் அப்படின்னா பண விஷயத்தில் யார் நேர் நேர்மையாக இல்லையோ அவங்கள தான் நோய்கள் கடுமையாக பாதிக்கும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க பாருங்கள், அவங்கள வந்து பணம் அவங்களால அவங்கள வந்து அதிகமாக நோய்கள் நெருங்காது. நோய்களுக்கு பயப்படும் பயம் யாருன்னா பண விஷயத்தில் யார் நேர்மையாக இருக்கிறாங்களோ, உறவுகளிடம் யார் நேர்மையாக நம்பிக்கையாக இருக்காங்களோ அவங்கள பார்த்தா நோய்களுக்கே பயம், மனிதர்களுக்கே பயப்படுவாங்க. ஒருத்தர் நேர்மையாக இருக்கிறாருன்னா அவரை பார்த்து மனிதர்களே பயப்படுவாங்க, தப்பு பண்ணுறவங்க பயப்படுவாங்க. ஒரு நேர்மையான ஒரு ஒரு மனிதரை பார்த்தா தப்பு பண்ணுறவங்க பயப்படுவாங்க, ஐயோ அவர் ரொம்ப நேர்மையான ஆளியா அப்படிம்பாங்க. அதுபோல் நோய்கள் கூட நேர்மையானவரை பார்த்தா பயப்படும்.
ஆனால் அந்த நோய்கள் யாரை போய் யாருக்கு நோய்களுக்கு யாரை பிடிக்கும்னா, பண விஷயத்தில் யார் நேர்மையாக இல்லையோ அவங்கள வந்து நோய்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் வா, நம்மளுக்கு ஒரு ஒரு ஆள் கிடச்சிட்டான், வச்சு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நான் அவங்ககிட்ட போய் இந்த நோய்கள் வந்து உட்காந்துக்கும் உட்காந்துக்கும், அவ்வளோதான். அப்புறம் நோயாளி இந்த பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் கடைசியில் அவங்க சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் அவங்க உடலை உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காகவே நோய்களை, அதாவது நோயை குணப்படுத்துகிற மருந்து மாத்திரைக்கே செலவழிச்சிட்ருப்பாங்க. அதனால் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும்.